பேச மறுக்கிறீங்கல்ல? மாதவிடாய் என்றது பொது வெளியில வெளிப்படையா பேசுங்க. அப்ப மாதவிடாய் ஏன் வருது? அது ஒரு இயற்கையான விஷயம் தானே. அதை பேசுறதுக்காக நம்ம மறுக்கிறோம். அப்ப தீட்டுன்றது அங்க ஒண்ணு கட்டமைக்கப்படுது. அதுக்கு பின்னாடி பார்ப்பனியம் ரொம்ப தெளிவா இங்க செயல்பட்டு இருக்கு. அப்ப அங்க இருந்து தான் பெண் விடுதலையை பேசினா நீங்க எல்லா மதத்துக்கும் எதிராக தான் பேசி ஆகணும். எல்லா மதவாதிகளும் இங்க வந்து பெண்ணை எதிர்நிலையில தான் வச்சிருந்திருக்காங்க. அப்ப இந்த அழித்தொழிப்புகள் வழியாக இந்த வரலாற்றை நீங்க பேசாம, இதை புரிந்து கொள்ளாம, பெரியாரையோ மார்க்ஸையோ அம்பேத்கரையோ நீங்க தவிர்த்து விட்டு இந்த புதிய ஒரு வரலாற்றை நீங்க உரிமை மீட்பை நிகழ்த்தி விட முடியாது. அப்ப இந்த உரிமை மீட்பு என்பது உரிமை மறிக்கப்பட்ட காலத்துல இருந்து மீண்டு வரணும். அப்ப ஏன் எங்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டது? பாமா அழகா கருக்கு நாவல்ல பேசுவாங்க. அவங்க இந்துவா இருந்து கிறித்துவா மாறும். அங்கேயே அவங்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. பாமாவுடைய நாவல்ல ரொம்ப தெளிவா எழுதுவாங்க. அப்ப ஏன் அங்கேயும் தொடருது? அப்ப இங்க மதம் எல்லாமே ஒரே வேலையை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த பொது புத்தியில கட்டமைக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளைத்தான் நான் வந்து பாரதிராஜாவுடைய தொனியில பாக்குறேன், அவருடைய குரல் வழியா பாக்குறேன் நான். அப்ப இந்த பொது புத்தி காலங்காலமா கட்டமைக்கப்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க மறுதளிச்சுட்டு பெண் விடுதலை சார்ந்தோ பெண் உரிமை சார்ந்தோ பேசுவது என்பது ஏதிகளை மேலும் மேலும் நாம் வந்து ஏய்க்கிற வேலையாகத்தான் இருக்கும் என்பதை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.